வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்று வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி மாலை ஆறு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். கனடா மற்றும் அமெரிக்கா இடைப்பட்ட மத்திய பகுதியில் தொடங்கி டெக்சாஸ் மாகாணம் வரைக்கும் உள்ள தெற்கு பகுதி வரைக்கும் காற்றுடன் கூடிய இடிமின்னல் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இதில் டொரண்டோ, ஒட்டவா உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. மிசிசிப்பி மற்றும் அலபாமா, லூசியானா, அதாவது நியூ ஆர்லியன்ஸ் பகுதி தொடங்கி அட்லாண்டா மற்றும் ஜாக்சன் நகரங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு. அதை விட அதற்கு கூடுதலாக டொரண்டோ, கனடாவின் டொரண்டோ மற்றும் நியூயார்க், பென்சில்வேனியா மாகாணத்துக்கெல்லாம் மழை வந்து கொண்டிருக்கிறது. வெஸ்ட் வெர்ஜீனியா, வாஷிங்டன் டிசி மற்றும் அதாவது வெர்ஜீனியா, வாஷிங்டன் டிசி உள்ளிட்ட பகுதிகள், வெர்ஜீனியா பீச் மற்றும் North Carolina, South Carolina, Georgia எல்லாம் மழைப்பொழிவு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மிக மெல்ல நகரும் நிகழ்வாக இன்றைக்கு அமெரிக்காவின் மத்திய மாகாணங்கள்லேருந்து நாளை கனடா எல்லையோர பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். அதே நேரத்தில் தெற்கு பகுதிக்கும் தீவிரமடையும். அதாவது டெக்சாஸ் மாகாணத்தில் மிக கன மழைப்பொழிவு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வாய்ப்பு இருக்குது. டெக்சாஸ் மாகாணம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தெற்கு மாகாணங்கள் எல்லாமே மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய எல்லா மாகாணங்களுக்குமே மிக கன மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வுகளின் வரிசையில் இரண்டாவது நிகழ்வு, இப்போ இருக்கிற நிகழ்வு ஒன்றாம் தேதி அப்படியே கனடா எல்லையோரத்தில் அட்லாண்டிக் பெருங்கடல் போயிடும். அடுத்த நிகழ்வு வடக்கிலிருந்து மத்திய பகுதி வழியாக மெக்சிகோ வளைகுடா பகுதியை நோக்கி நகர்ந்து டெக்சாஸ் மாகாணம் மற்றும் அலபாமா மற்றும் மிசிசிப்பி, அடுத்தனே தொடர்ந்து மூன்றாம் தேதியில் ஜார்ஜியா, ஜார்ஜியாவை தொடர்ந்து அப்படியே மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் மிக மழைப்பொழிவு கொடுத்து லாஸ்ட்டில் ஃப்ளோரிடா மாகாணம் வழியாக அது அட்லாண்டிக் பெருங்கடலை நோக்கி நகரும் நாலாம் தேதி.
Georgia, Florida, அதனைத் தொடர்ந்து South Carolina, North Carolina, West Virginia, Virginia, Pennsylvania எல்லாமே வரக்கூடிய நான்காம் தேதி மிக கனமழை பொழிவை கொடுத்து நியூயார்க் தலைநகர், அதாவது வாஷிங்டன் டிசி அமெரிக்கா தலைநகர் மற்றும் முக்கிய நகரமாம் New York City, New York, New Jersey மற்றும் அட்லாண்டிக் சிட்டி எல்லாமே மிக கனமழை பொழிவை கொடுத்து வெர்ஜீனியா பீச் மற்றும் ஃப்ளோரிடா மாகாணம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விலகி இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்த வண்ணம் தான் இருக்கும். அடுத்த நிகழ்வு அஞ்சாம் தேதி உருவாகிறது. அது பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியா மாகாணம் உருவாகி ஆறாம் தேதி மத்திய மாகாணம் வந்து ஏழாம் தேதி மீண்டும் அட் டெக்சாஸ் மாகாணம் வழியாக எட்டு ஒன்பது தேதிகளில் இப்படியே வாரம் பத்து நாட்களுக்கு மூன்றுங்க. ஒன்றாம் தேதி ஒன்று, மூணு நாலு ஐந்து தேதியில் ஒன்று, அடுத்தது ஏழு எட்டு ஒன்பது தேதியில் ஒன்று, பத்து நாட்களுக்கு மூன்று. இப்படி பஞ்சமே இருக்காது மழைப்பொழிவிற்கு அமெரிக்காவில். அதுவும் காற்றுடன் இடி மின்னலுடன் மழைப்பொழிவு, மெல்ல நகர நிகழ்வு எல்லாமே. ஆகவே நின்று பெய்யக்கூடிய மழை. ஒரு நாள் ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்தாலும் அடுத்த நாள் வ வலிமையான காற்றுடன் கூடிய இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எல்லா மாகாணத்துக்கும் வந்துவிடும். அடுத்தபடியாக தென் அமெரிக்கா. தென் அமெரிக்காவிற்கு கேட்க வேண்டியில்லை. அமெரிக்காவுக்கு வந்து திடீர் மழைப்பொழிவு, காற்றுடன் இடிமின்னலுடன் மழைப்பொழிவு. ஆனால் தென் அமெரிக்கா நாடுகளாகிய வெனி Venezuela, Colombia, Ecuador, Peru, Bolivia போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சீரான இடிமின்னல் மழைப்பொழிவு, மழைக்காலம் போல் நல்ல மழைப்பொழிவு. தொடர்ந்து மழைக்காலமும் தொடங்கிடுச்சு மத்திய மாகாண மத்திய நாடுகளில், அதாவது தென்னாப்பிரிக்காவோட தென் அமெரிக்கா நாடுகளோட மத்திய நாடுகளில், அதாவது பொலிவியா மற்றும் பராகுவே, உருகுவே போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மேலும் மழைக்காலம் தீவிரமடைந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா சிலி பகுதிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதனிடையே ஒட்டுமொத்தம் அந்த நா அந்த தென் அமெரிக்கா நாடு எங்குமே மழை தான். இது வழக்கத்திற்கு அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் ஓயவே இல்லை, மூன்று மாதமாக மழை தான். அடுத்தது ஆப்பிரிக்க நாடு. ஆப்பிரிக்க நாடுகளில் தீவிரமடைந்திருக்கக்கூடிய மழை இப்போது எங்கன்னா காங்கோ நாட்டில் கடுமையான இடிமின்னல். காங்கோ நாடு மிகப்பெரிய நாடு ஆப்பிரிக்காவிலேயே. அந்த காங்கோ முழுவதுமே இடிமின்னலுங்க. காங்கோ மட்டுமல்ல, அப்படியே அதன் கிழக்கு பகுதியில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும், அதே போல் உகாண்டா, டான்சானியா மற்றும் கென்யா, சவுத் சூடான் இதெல்லாமே நல்ல மழை. எத்தியோப்பியா வரைக்கும். எத்தியோப்பியா வடக்கு, எத்தியோப்பியாவுக்கு வடக்கு கிடையாது, தெற்கு எத்தியோப்பியா, சவுத் சூடான், உகாண்டா. உகாண்டாவை விட காங்கோ தான் அதிக மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது இப்பொழுதைக்கு காங்கோ.
அடுத்தபடியாக மெக்ஸ் மடகாஸ்கர் மற்றும் மொரிஷியஸ் தீவு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவான நிகழ்வு தெற்கு நோக்கி நகர்ந்தது. அது இப்பொழுது மொரிஷியஸ் மற்றும் ரீயூனியன் மற்றும் மடகாஸ்கர் பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. மூணு நாலு ஐந்து தேதிகளில், ரெண்டு மூணு நாலு ஐந்து தேதிகளில் கொடுக்க போகுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதி நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒவ்வொரு நிகழ்வாக அமெரிக்காவிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதிக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிகழ்வு இப்போது இரண்டு நிகழ்வாக ஒரு, அதாவது வாரம் பத்து நாட்களுக்கு மூன்று நிகழ்வு அமெரிக்காவிலேருந்து வருது. இதில் முதல் நிகழ்வு கிரீன்லாந்து மற்றும் டென்மார்க், நார்வே பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. அடுத்த நிகழ்வு எங்கே வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதிக்கு தான் நுழைய போகுது. அது போர்ச்சுகல், ஸ்பெயின் வழியாக ஒன்றாம் தேதி நுழைஞ்சி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி வாக்கில் அப்படியே மத்திய தரைக்கடல் பகுதியில் நுழைந்து நாலு ஐந்து தேதிகளில் மத்திய தரைக்கடல் பகுதி நாடுகளாகிய இத்தாலி மற்றும் கிரீஸ் போன்ற பகுதிகள் வழியாக ஐந்து ஆறு தேதிகளில் துருக்கி வழியாக இமயமலையின் வடக்கு பகுதிக்கு, காஷ்மீரோட வடக்கு பகுதிக்கு வரப்போகிறது. இதனால் இந்தியாவிற்கு, அதாவது வட இந்தியாவோட பாகிஸ்தான் எல்லையோர இந்திய மாநிலங்களுக்கு அதிகமான வெயில் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட இந்திய நிலப்பகுதிகளில் உயரழுத்தமும் தாழ்வழுத்தமும் இரண்டுமே நீடித்து கொண்டிருக்கு. இதனால் இடிமின்னல் மழைப்பொழிவு தென்னிந்தியாவில் வலுத்திருக்கு. அப்புறம் வட இந்தியாவில் உருவாகி இருக்கக்கூடிய அதிக வெப்பத்தால் காற்றிலேசாகி மேலெழுந்து குறைந்த அழுத்த பகுதியும் ஆங்காங்கே உருவாகியிருக்கு. அது தெற்கு காற்றை ஈர்க்கிறது. மே தெற்கு தென் தென்கிழக்கு காற்றையும் மேற்கு தென்மேற்கு காற்றையும் ஈர்த்து இரு காற்று இணைவால் நாடெங்குமே மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இதில் முக்கியமாக தென் மாநிலங்களுக்கு கனமழை இருக்குது. தமிழ்நாடு மற்றும் கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிக்கு தான் பெரிய அளவில் வெயில் இருக்காது, புழுக்கம் வேர்வை மட்டும். ஆனால் ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இதுக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பாகிஸ்தான் எல்லையோரம் மிக கோரமான வெயிலாக இருக்கும். தமிழ்நாடு அக்னியிலிருந்து பெரிய பாதிப்பு கொடுக்காது, அக்னி பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் புழுக்க வியர்வை புழுக்க வியர்வை கொண்ட ஒரு வானிலை இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு படிப்படியாக பரவலாகும். இப்படி Singapore, Malaysia, Thailand, Brunei, Indonesia எல்லாமே வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். நிகழ்வு எல்லாமே அங்கிருந்து தான் வங்கக்கடலுக்கு இருகாற்று இணைவை கொடுக்க போகுது. இதனால் தொடர்ந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு தெற்காசிய நாடுகளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா மற்றும் அதாவது தொடர்ந்து மழையும் பெய்யாது, தொடர்ந்து வெயில் அடிக்காது, வெயில் திடீர் மழை, இதெல்லாமே இந்த காலத்துக்கு கொஞ்சம் சராசரி கூடுதலாகவே இருக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.